ஹாய் மக்கா, ஸ்ரீவில்லிபுத்தூர் வைரம். இன்றைக்கி என்னப்பா பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அமைந்துள்ள மாதா அங்காள பரமேஸ்வரி கோயிலில் இருக்கிற பிரத்யங்கா தேவியோட ammavasai poojai தான் பார்க்க போகிறோம். இதில் ammavasai poojai என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ammavasai அமாவாசைக்கு வந்து யாகம் வளர்த்து அதில் வந்து அந்த உப்பு இதெல்லாம் வந்து உப்பு வத்தல்லாம் போடு வத்தல்லாம் வந்து போடுவாங்க. அதில் போ அதை போடும்போது நம்ம பிடிச்ச தஸ் தரித்திர திருஷ்டி எல்லாமே போயிருங்கிற ஒரு நம்பிக்கை. இது வந்து க சுமார் ஒரு ரெண்டு வருஷமாக போய்கிட்டுருக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அது வந்து சரியாக ரீச் ஆகவே இல்லை. இது வந்து இந்த இதோட நோக்கம் என்னென்னா, நம்ம சவுத்து தமிழ்நாட்டிலே வந்து இங்கே மட்டும்தான், விருதுநகர் மாவட்டத்தில் இங்கே மட்டும்தான் இருக்குது. மற்றபடி இது வந்து அந்த மெட்ராஸு அந்த சைடு தான் அதிகமாக உண்டு. நம்ம சவுத் சைடில், அதுவும் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இங்கே மட்டும்தான் இந்த pratyangira devi உண்டு. அதோட ஸ்பெஷல் இது நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து நிறையா பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும், மண்ணை இறங்கணும் அப்படின்னா அதோட நோக்கத்தில் தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இது நிறையா பேருக்கு ரீச் ஆச்சுன்னா அவங்க வந்து இது பண்ணி அவங்க இது கஷ்டம் தீர்றதுக்கு வந்து சாமி தரிசிக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படின்னா தான் இந்த ஒரு வீடியோ எடுத்துருக்கோம், பாருங்கள். இது என்னென்னா, இது ரொம்ப விசேஷமான பூஜை. மதியம் பன்னெண்டு மணி வந்து உள்ளே வந்து இது பண்ணுவாங்க. இதில் வந்து யாகம் வளர்க்குறது இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க யாகத்தை வந்து அவங்களே அவங்க கொண்டு வரக்கூடிய வத்தல் எல்லாமே உள்ளே போடலாம். அது போடும்போது அது உள்ளே இருக்கிறது கருகும். கருகும் போது வந்து என்னென்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்துச்சுன்னா
விற்கிறோம், வாங்கி வேற எதுவும் போட்டக்கூடாது, வேற எதுவும் போட்டுறக்கூடாது. இந்த யாகத்தில்
இந்த ப இது யாகம் வளர்க்காங்க. அதுதான் இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
வேறு யாகத்தில் எதுவும் போட்டாங்கன்னா வேற கமரா மிச்சம் கமரா இருந்துச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
இது வந்து எங்கே இருக்குன்னா, நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது.
இருக்கு அது. அதுதான் கோயிலேருந்து
இதோட லிங்க் வந்து நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இது பண்ணுறவங்களுக்கு
அது வந்து நமக்கு சாதகமாக
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நியாய நியாயமான நியாய நியாயப்பட்டு நியாயம் கட்டுப்பட்டு வரணும். இது வந்து முழுக்க முழுக்க வந்து
இது வந்து பூர்வீக சொத்து சாமி, அவங்க சொத்து கிடையாது.
நம்மளுடைய குணங்கள் சொல்கிறேன்.
ம், சரிங்க சாமி.
நம்ம நியாயம் தான் யாராலும் உள்ள பார்க்க முடியாது.
இந்த கோயிலை இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு அப்படின்னு என்ன அப்படின்னா, இங்கே வந்து நாக இது வந்து இங்கே வந்து புத்து வச்சு நாக ஒரு ஏழு நாகக்கன்னி வச்சுருக்காங்க.
என்னையே பார்க்க தர்ம நியாயங்கள்
அது வந்து நம்ம நம்ம அந்த நாகதோஷம் இருக்கிறவங்க அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்.
யாரும்.
இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னா இந்த நம்ம இதுதான், இந்த pratyangira devi தான் போவோம் அப்படி ஒரு நம்பிக்கை தான் இருக்குது.
தம்பி ammavasai அன்னைக்கு poojai பண்ணுறங்கிறது பெரிய விஷயம்.
டிஜிட்டல் டிஜிட்டல் செல்லு.
ஏன்னா எல்லாருமே பௌர்ணமி பண்ணுவாங்க, ஒவ்வொரு நாளாக பண்ணுவாங்க.
உட்காந்த இடத்துல.
அது என்ன நம்ம சவுத் சைடில் வந்து
கேரளா விழா இருக்காடா?
ஆ
அம் மற்ற எங்களில் பூக்குழி எப்படி இறங்குவாங்கன்னு தெரில.
கேரளா விழா
ஓம் மகாபிரதே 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 ஓம் மகா ஓம் பிரதே மகா மகாபிரதே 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 பிரதே மகாபிரதே ஓம் புத்தாய மகா ஓம் புத்தாய மகா ஓம் பிரதே மகா மகாபிரதே ஓம் பிரதே மகாபிரதே சர்வதே மகாபிரதே மஸ்தாய மகா குருதே மகாபிரதே உதராதே மகாபிரதே மகா ஓம் கணபதே மகா ஓம் குருதாய மகா ஓம் சுந்தாதே மகா ஓம் ஹృదయాయ மகா ஹృదయ மகா ஓம் சர்வ உபரி மகா ஓம் ஹృదయ மகா ஓம் மகா ஓம் குருதே மகா ஓம் மகாகாளியாய மகா ஓம் சர்வதே மகா ஓம் சர்வதேயாய மகா சர்வபூராய மகா ஓம் குருதே ஓம் சுதாய மகா சதாதே மகாபிரதே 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 pratyangira devi மகாபிரதே மகாபிரதேஸ்வராய மகா ஓம் குருதே மகாபாண்ட மகாகாளி மகாசதே மகாசதாதித்யாய மகா மகாபிரதே மகா pratyangira devi பரம பரிபூராத மகாசதே மகாபிரதேஷ்டாய மகா மகாபிரதே மகா ஓம் கிருதாய ஓம் சத்யாய மகா ஆனந்த ரூபிணி மகா ஓம் காளி மகாபிரதே மகா ஓம் மகாகாளி சர்வதே மகாபிரதே மகசதே மகாகணபதே ஓம் கணேஸ்வரா மகாகணபதே ஓம் கிருஷ்ணாய ஓம் ஆனந்த ரூபிணி மகாபிரதே மகா சர்வதே மகாலட்சுமி நாராயண மகாகாளி மகாவிஷ்ணாய மகா ஆனந்த சமாவதி மகாபிரதே நாராயணி மகாவோம் தேவி நாராயணி மகாபிரதே நாராயணி தியாய மகா ஓம் கணபதே மகா சதா தே மகாகணபதே ஓம் சுராய மகா சதா தே மகா ஓம் கணபதே ஓம் சுராய மகா ஓ பத மகாபிரதே மகா கணபதே புஷ்டாய மகா சதா தே மகாகணபதே இஷ்டாய மகா நித்யாய மகா ஓம் சர்வரூபிணி மகாபிரதே ஓம் மகாபிரதேய மகா மகாபிரத மகாபிரதே வாசுதே மகா கணபதே மகா மகாபிரதே மகாபதே மகாகாளி மகாபிரதே மகாசர்வதே மகாவிஷ்ணு மகாகாளி மகாபிரதே மகாவாந்தாபஸ்ராய மகாங்கஜாய மகா மகாபிரகாளி மகாபிரதே வாசதே மகாமந்திராபதே மகா சர்வ சர்வரூபிணி மகா துவாபிரதே மகா pratyangira devi பரிபூர்ணாய மகாபிரதே சர்வரூபிணி மகா சந்தாதே மகா சர்வதே மகா கணபதே மகா சுவாதே மகா சுவாதிஷ்டாய மகா சுவாஸ்யாய மகா ஆனந்த பைரவி நம மகாபிரதே மகா சந்தாபம் சபாதே மகா யோகபிரதே மகா மகாகணபதே மகாபிரதே மகாபிரதேவம் மகாபிரதேஷ்டாய பஞ்சராய மகாவம் மகாகாளி மகாசித்தியாய ஓம் pratyangira devi பரிபூர்ண கடாச்சலம் மகாசிமா ஓம்.
பட் நம்ம நம்ம ச இந்த இந்த ஊரில் வந்து ammavasai தான் பூக்குழி இறங்குவாங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்பெஷல் ammavasai அன்னைக்கு இறங்குறது. அதே அதே மாதிரி ammavasai அன்னைக்கு தான் பூக்குழி இறங்கி இறங்குவாங்க. இப்போ அன்னைக்கு அந்த இவங்க அடித்தாங்களப்பா, கோயில் அடித்தாங்களா, அது இருக்கும்ல, அந்த ஆதிட்ட தான் இருந்துச்சு.
வச்சிருக்கியா? அதான் வீடியோ வச்சிருக்கியா? இந்த நம்ம அது கோயில் அடிச்சாங்க வீடியோ
கோயில் அடித்தாங்களே ஆதிக்கிட்ட தான் இருந்துச்சுன்னாங்க.
நீங்கள் வச்சிருக்கலாம் சார்.
ஏன்ட்ட இல்லைப்பா, ஏன்ட்ட இருக்கு.
விளக்கு.
வீட்டில் பார்க்கணும்.
ஆமா, அவ்வளோதான்.